ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல ராசிநாதன் ராசிநாதனும் நான்காம் அதிபதியுமான புதன் பகவான் மாதம் முழுவதுமே தோராயமாக மாதம் முழுவதுமே உச்சகுருவின் தொடர்பில் ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல மூல திரிகோண வீட்டுல பஞ்சமாதிபதி சுக்கிர பகவான் அங்கேயே நல்லபடியாக அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு சூரிய பகவான் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு உச்சகுருவின் பார்வைக்குள்ள ஆறாம் இடத்தில் சென்று அமரப் போகிறார். மாதம் முழுவதும் சூரிய பகவான் குருச்சுக்கிர தொடர்புகளோடு இருக்கிறார். குருவினுடைய பார்வையால ஆறு எட்டு பத்தாம் இடங்கள் புனிதமடைகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மாதத்தினுடைய கடைசியில வக்கர நிவர்த்தி அடைகிறார். உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல உச்சகுரு அமர்ந்து தனஸ்தானம் வலுக்கிறது. ராசிநாதன் மாதம் முழுவதும் உச்சகுருவின் தொடர்பில் இருக்க ஆறாம் இடம் எட்டாம் இடம் பத்தாம் இடம் வலுத்திருக்க இரண்டாம் இடமும் வலுத்திருக்க பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் உச்சகுருவின் தொடர்பில் இருக்க ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலேயே மூல திரிகோண வீட்டுல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்க இந்த நவம்பர் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்று சொல்லி பார்க்கலாம். இதுவரைக்கும் ராசியிலேயே ஜென்ம குருவாக இருந்தவர் இப்போது இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல தனகாரகர் குருவே வந்து உச்சமடைகிறார். காசு பணத்தை கண்களால் பார்க்க போகிறீர்கள். இது இதுவரைக்கும் தொழில்ல இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகும். ஒரு விடயத்தை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் மிதுன ராசிக்காரர்கள். ஒரு மனிதருடைய ஜாதகத்துல பத்தாம் இடம் பலவீனமாக இருந்து பத்தாம் அதிபதியும் பலவீனமாக இருந்து பத்தாம் இடத்திற்கு எந்த கிரக தொடர்புகளும் இல்லாமல் பத்தாம் அதிபதிக்கு திரிகோணத்துல வேற எந்த கிரகங்களும் இல்லாமல் இருக்கிற போது ஒரு மனிதன் முப்பத்தைந்து நாற்பதுகளை தாண்டியும் முப்பத்தி ஐந்து நாற்பது வயதுகளை தாண்டியும் தொழில செட்டில் ஆக மாட்டார். ஆனால் நவம்பர் மாதத்துல பத்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்க மாதத்திலேயே அவர் இந்த மாதத்திலேயே வக்கர நிவர்த்தி அடைய உச்ச குருவின் பார்வையில பத்தாம் இடம் இருக்க பத்தாம் அதிபதி உச்சமடைந்து தனஸ்தானத்திலேயே இருக்க உண்மையாக உண்மையாக சொல்றேன், உண்மையில உங்கள் தொழில இருந்த அத்தனை தடை தாமதங்களும் அப்படியே விலகும். தொழில் அடிப்படையில இதுவரைக்கும் உங்களுக்கு என்னென்ன அசௌகரியங்கள் இருந்ததோ அனைத்தையும் நீங்கள் இப்போது சரி செய்து கொள்ளலாம். இப்போது நீங்கள் வேலையிலிருந்து வேலையை நிறுத்திவிட்டு நல்லபடியாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்று நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருந்தால் இப்போது சரியான காலம்.
தொழில் அடிப்படையில நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முடிவுகளும் வெற்றி தரும். தொழில் மாற்றம், இருப்பிட மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே நடக்க காத்திருக்கிறது. எல்லாமே நல்ல மாற்றங்களாக, வளர்ச்சி நோக்கிய, முன்னேற்றம் நோக்கிய நல்ல மாற்றங்களாக இருக்கும். தொழில் அடிப்படையில, வேலையில, உத்தியோகத்துல, விவசாயத்துல வருமானம் தரக்கூடிய அமைப்புகள் அனைத்திலுமே உங்களுக்கு நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. குறிப்பாக தொழில் அடிப்படையில் இருந்த அத்தனை அசௌகரியங்களும் அப்படியே விலகுகிறது. தொழில முன்னேற்றம் இருந்து கை நிறைய நல்ல வருமானம் இருந்தாலே ஒரு மனிதன் இயல்பாக ஆனந்தமாக இருக்க முடியுமே. ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல பொருளாதாரத்தை தரக்கூடிய அந்த அற்புதமான இடத்துல, இரண்டாம் இடத்துல தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல பைனான்சியலா இருக்கக்கூடிய அந்த இடத்துல உச்ச குரு வந்து அமர்ந்திருக்கிறார். தனகாரகர் தனஸ்தானத்தில் உச்சமடைய, பத்தாம் இடத்தை தன் வீட்டை தானே பார்க்க, பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உச்ச குருவின் தொடர்பில் புனிதமாக செயல்பட போகிறார். தொழில் அமைப்புகள்ல ஆஹா ஓஹோ என்று கொடி கட்டி பறக்க போகிறீர்கள். நல்லதொரு தசாபுத்தி மட்டும் நடக்கும்னு சொன்னால் உண்மையில சொல்றேன், ஒரு கை நிறைய பணத்தை பார்க்க முடியும். தொழில் அந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. சரியாக நீங்கள் இந்த முடிவுகளை எடுத்து நடைமுறைப்படுத்திக் கொள்ளலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆறாம் இடத்துல உச்ச குருவின் தொடர்பு இருக்கிற போது நல்ல நல்ல சம்பளத்தோட மனசுக்கு பிடிச்ச இடத்துல நல்ல வேலை கிடைக்கும். வேலை தொழில இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகுகிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அரசு வேலை கிடைக்க காத்திருக்கிறது. ஆறாம் இடத்துல ராசிநாதன் ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறார். ஆறாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய எதிரி, உங்களுடைய எதிரியோட வீட்டுல உங்களுடைய எதிரியோடு சேர்ந்து நீங்கள் இருக்க போகிறீர்கள். ஆனாலும் உங்கள் கைதான் ஓங்கி இருக்க போகிறது. நவம்பர் மாதம் முழுவதுமே உங்கள் மனசுக்கு பிடிக்காதவர்களோடு, உங்களுக்கு ஆகாதவர்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய, சேர்ந்து பணிபுரியக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் உங்கள் கைதான் ஓங்கி இருக்கு. ஒரு வித்தியாசமான ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலை. ஆனாலும் எதுவும் கைமீறி போகாது. இந்த மனிதரோடு சண்டை போட்டு இந்த மனிதரை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது என்று எதிரிகள் விலகி நிற்பார்கள். ஆனாலும் நீங்க அங்கே நீங்கள் எதிர் சிங்கத்தினுடைய குகைக்குள் நின்று சிங்கம் உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாத சூழலில் இருக்கிறது. சரியா புரிந்து கொள்ளலாம். ஆறாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய எதிரியுடைய வீடு, அங்கே ஆறாம் அதிபதி நல்லபடியாக உச்சகுருவின் தொடர்புல மங்கள யோகத்தில் இருக்க, நீங்களுமே ராசிநாதனுமே புதனுமே அங்கே ஆறாம் இடத்தில் அமர்ந்து உச்சகுருவின் தொடர்பை வாங்குகிற போது உங்களுக்கு ஆகாதவர்களோடு ஆகாத இடத்தில் பணிபுரியக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் எந்த தீங்கும் இல்லாமல் எல்லாம் சரியாக நடந்து கொண்டு செல்லும். ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் நவம்பர் மாதத்துல உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. அதாவது எதிரி என்று சொன்னால் எல்லாரும் எல்லோரும் எதிரி இல்லை. நீங்கள் யாரை எதிரிகள் நினைக்கிறீர்களோ அவர்கள் தானே உங்களுக்கு எதிரி. யாரெல்லாம் உங்களை எதிரியாக நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் உங்களுடைய எதிரி இல்லை. நீங்கள் யாரை எதிர்ப்பு நினைக்கிறீர்களோ, நீங்கள் யாரை எதிரியாக பார்க்கிறீர்களோ அவர்கள் தான் உங்கள் வாழ்க்கையில எதிரி. அதனால ஆறாம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது எதிர்ப்புகள் இருந்தாலும் அதனால் எந்த சிக்கல்களும் இல்லாமல், அதற்கு உங்களை உங்களுக்குமோ எதிரிக்குமோ எந்த மன மன ரீதியான எந்த நெருடல்களும் இல்லாமல் இயல்பாக சுபத்துவமாக இருக்கிறது. எதிர் உங்களுக்கு பிடிக்காதவர்களோடு பணிபுரிய சூழல் ஏற்பட்டாலும் அதனால எந்த தடை தாமதங்களும் இல்லை, எல்லாம் இயல்பாக இருக்கும். ஒரு வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். ஆறாம் இடம் எட்டாம் இடம் உச்சகுருவின் தொடர்பில் நல்ல சுபத்துவமாக இருக்கிற போது கடன், நோய், எதிர்ப்புகள் விலகக்கூடிய அற்புதமான சூழல் இருக்கிறது. தேவைப்பட்டால் தொழில் அடிப்படையில சுப கடன்கள் வாங்க முடியும். வண்டி வாகனம், வீடு வாகனம், அதாவது ஹவுசிங் லோன், வாகன கடன் எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சுப கடன்கள் வாங்கி தொழிலை நல்ல முன்னேற்றமாக விருத்திகரமாக அபிவிருத்தி செய்து கொண்டு போகலாம். புதிய தொழில் கிளைகளை ஆரம்பிக்கலாம். தொழில இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. சுப கடன்கள் வாங்கி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான இயல்பான காலமாக இருக்கிறது. வீட்டுக்குள்ள போவதே ஒரு ஆனந்தமான அனுபவமாக இருக்கும். பதினோராம் இடத்தை பதினோராம் அதிபதி தனிச்சுக்குரன் பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், லாபங்களும் வெற்றிகளும் அப்படி உங்களுக்கு உறுதி செய்யப்படுகிறது. ஜென்மத்தில இருந்த குரு ஜென்மத்தை விட்டு விலகுகிற போது, பத்தாம் இடத்திற்கு உச்ச குருவின் பார்வை வருகிற போது, மன ரீதியாக தொழில் ரீதியாக இருந்த அத்தனை கஷ்ட நஷ்டங்களும் அப்படியே விலகுகிறது. அதாவது புத்தியில தெளிவு பிறக்கும். எங்க போகலாம், எங்க போகக்கூடாது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த தொழிலை ஆரம்பிக்க கூடாது, யாரை தொழில் பார்ட்னராக வைத்துக் கொள்ளலாம், யாரை சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்ற புத்தியில தெளிவு பிறக்கும். இயல்பாக நீங்கள் இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டு வாழ்வில நல்ல முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கிறது. வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், தொழில முன்னேற்றமாக போகலாம், புதிய வேலை வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பம் இல்லாதவர்கள் குடும்பம் அமையும். திடீர் திருமணங்கள் நடக்கும். அதாவது டப்பு டிப்பண்டு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள், ஆனால் உங்களுக்கு மனதுக்கு பிடித்திருக்கும். இப்போது திடீரென்று திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாம் இடத்துல குருநாதர் அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்த்து வலுவடைய செய்கிற போது திடீர் திருமணத்தை நடத்தி ஒரு குடும்பத்தை நடத்தி தருவார், இயல்பாக உருவாக்கி தருவார். அந்த திருமண வாழ்க்கை நிலைக்கும் நீடிக்கும். சரியாக நீங்கள் இதையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது ராசிநாதன் உச்சகுருவின் பார்வையில் இருக்க, ராசிக்கு எந்த தீய தொடர்புகளும் இல்லாமல் ராசி நல்ல இயல்பாக இருக்க, மங்கள யோகத்தில் இருக்க, ராசிநாதனுமே உச்சகுருவின் தொடர்பில் இருக்க, இரண்டாம் இடத்தில் உச்சகுரு இருக்க, பத்தாம் இடத்தை தன் வீட்டை தானே பார்த்து உச்சகுரு சுபத்துவப்படுத்த, பத்தாம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் உச்சகுருவின் தொடர்பில் தொடர்பில் சுபத்துவமாக இருக்க, ஐந்தாம் இடத்துல சுக்கிராச்சாரியார் மூலத்திரிகோண வீட்டுல இருக்கிறாரே, ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய மனசு, உங்களுடைய புத்தி கூர்மை, சரியாக சிந்திக்கிறீர்கள், அதையே பேசுகிறீர்கள், அதையே சொல்லுகிறீர்கள், சொல்வதை செய்து காட்டுகிறீர்கள். சொல்வாக்கும் செல்வாக்கும் நல்லபடியாக அதிகரிக்க போகிறது. ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது புத்திர பாக்கியம், குழந்தைகள் சம்பந்தமான அத்தனை மன கஷ்டங்களும் அப்படியே விலகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தைகள் கிடைக்கும். ஆண் வாரிசுக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஆண் வாரிசினுடைய வரவு காத்திருக்கிறது, நல்லபடியாக கிடைக்கும். குழந்தைகள் பெற வேண்டும் என்று சொல்லி மருத்துவத்தின் மூலம் தீர்வை தேடி போபவர்களுக்கு நல்லபடியாக மருத்துவ உதவிகள் கிடைத்து முன்னேற்றமாக போக முடியும். குழந்தைகள் கல்வியில முன்னேற்றமாக போக முடியும். குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்க முடியும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அத்தனை தடை தாமதங்களும் அப்படியே விலகுகிறது. தூர தேசத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் காதுக்கு வந்து குழந்தைகள் மூலம் மன நிறைவு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். அதாவது ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது புத்தி கூர்மை, நல்லபடியாக சிந்திக்கக்கூடிய, சிந்திப்பதையே அப்படியே பேசக்கூடிய, நீங்கள் பேசியதையே செயலாக வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். ஒரு மனிதன் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இறை அருள், அதிர்ஷ்டம், உங்களுடைய திறமை எல்லாமே செயல்பட வேண்டும். இந்த மூன்றுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் நடக்க காத்திருக்கிறது. சரியாக இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் நல்லபடியாக முன்னேற வேண்டும். சனியினுடைய துறை என்று சொல்கிற போது தேங்காய் வியாபாரம் செய்பவர்கள், கல் மண் கிரஷர் அமைப்புகள்ல கல் மண் ஏற்றி இறக்குபவர்கள், இரும்பு கடை வைத்திருப்பவர்கள், வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்பவர்கள், கிளீனிங் பொருட்கள் வைத்திருப்பவர்கள், சனியினுடைய துறையிலே மர தளபாடங்கள் விற்பனை செய்பவர்கள் அனைவருக்குமே கூடுதல் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. செவ்வாயினுடைய துறையிலே வேலை செய்பவர்கள், அதாவது டிபார்ட்மெண்ட் ஷோரூம், மளிகை கை கடை வைத்திருப்பவர்கள், பலசரக்கு கடை வைத்திருப்பவர்கள், மருத்துவர்கள், மருத்துவ மனை மருத்துவமனையிலே வேலை செய்யக்கூடியவர்கள், செவிலியர்கள் அனைவருக்குமே கூடுதல் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. அதாவது பேக்கரி நடத்துபவர்கள், சாப்பாட்டு கடை நடத்துபவர்கள், வாகனங்கள் வைத்து டிராவல்ஸ் நடத்துபவர்கள் அனைவருக்குமே கூடுதல் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. அதாவது விளையாட்டுத்துறை, அதே நேரத்துல தீ அணைப்புத்துறை, செங்கல் சூளை வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் நடக்க காத்திருக்கிறது. யூனிஃபார்ம் சர்வீஸ், யூனிஃபார்ம் அணிந்து யாரெல்லாம் வேலை செய்கிறீர்களோ அனைவருக்கும் கூடுதல் நன்மைகள் காத்திருக்கிறது நவம்பர் மாதத்துல. வித்யாகாரகன் புதன் மாதம் முழுவதுமே நல்லபடியாக வலுத்திருக்கிறார். உண்மையில சொல்றேன், auditing, accounting, teaching, banking, marketing சொல்லிக் கொடுப்பவர்கள், வங்கியிலே வேலை செய்பவர்கள், குருபீடத்திலே அமர்ந்து மற்றவர்களுக்கு உபதேசம் செய்பவர்கள், ஜோதிடர்கள், பேசி பிழைப்பவர்கள், எழுத்து துறையில இருப்பவர்கள், மீடியா துறையில இருப்பவர்கள், இணையதளத்தில் செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள், செல்போன் கடை வைத்திருப்பவர்கள், வியாபார பெருமக்கள், இடைத்தரகர்கள் அனைவருக்குமே கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் நடக்க காத்திருக்கிறது. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். குடும்ப பெண்கள் நிம்மதியாக மனநிறைவாக வாங்க வாழ முடியும். ரெண்டு கிராம் தங்கமாவது வாங்க முடியும். ரெண்டாம் இடத்துல உச்சகுரு அமர்ந்து சுக்கிர பகவான் நல்ல நல்லபடியாக வளர்த்திருந்து செவ்வாயும் உச்சகுருவின் தொடர்பில் இருக்கிற போது பெண்களுக்கு நல்ல மன நிறைவு இருக்கும். உங்களுக்கு பிடித்தவற்றை வாங்கிக் கொள்ள முடியும். பர்ச்சேசிங், இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு, நீங்கள் தேவையான இடத்துல முதலீடும் செய்ய முடியும், தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்ளவும் முடியும். எல்லாமே அற்புதமாக இருக்கு. அதாவது இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதே நேரத்துல இன்கம் ரெண்டுமே அற்புதமாக இருக்கிற முதலீடு வருமானம் ரெண்டுமே அழகாக இருக்கிறது. மேரேஜ் ரிலேஷன்ஷிப் அதுவுமே நன்றாக இருக்கிறது. உங்களுடைய ஃபேமிலி ஹாப்பினஸ் அதுவுமே நன்றாக இருக்கிறது. ஹெல்த் அண்ட் வெல்த் எல்லாமே நல்ல, அதாவது வாழ்க்கையினுடைய முக்கியமான அமைப்புகள் எல்லாமே நவம்பர் மாதத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. ஒரு நகை வாங்கலாமா? வாங்கலாம். ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்க நினைத்திருக்கிறீர்களா? அதாவது அதாவது ஆரம்பிக்கலாம். ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று காத்திருக்கிறீர்களா? நிச்சயமாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆஹ் ரெண்டா குடும்பத்துல நிம்மதி வேண்டுமா? இப்போது நிம்மதி நிச்சயமாக இருக்கும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், உச்சகுரு அங்கே இருக்கிறாரே, ஒரு தடை தாமதங்களும் இல்லை. உண்மையில சொல்றேன், இப்போது நீங்கள் குல தெய்வத்தை சென்று வணங்கிவிட்டு உங்களுடைய இஷ்ட இஷ்ட தெய்வத்தை வணங்கிவிட்டு நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். அதாவது மூன்றாம் அதிபதி நல்லபடியாக சூரிய பகவான் மாதம் முழுவதுமே குருச்சுர குருச்சுக்குர தொடர்புகளோடு இருக்க போறார். மாதத்தினுடைய பிற்பகுதியில சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். குறிப்பாக தொழில் அடிப்படையில நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். சரியாக நீங்கள் இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் இப்போது சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய லக்னம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது, கேந்திர கோணங்கள் எப்படி இருக்கிறது, இப்போது கோச்சார அமைப்புகள் எப்படி இருக்கிறது என்று பார்த்து கோச்சார அமைப்புகளையும் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தினுடைய இந்த அமைப்புகளை எல்லாம் இணைத்து தான் பலன்களை பார்க்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருளா பொருளாதாரத்துல எந்த தடை தாமதங்களும் இல்லை. குடும்பத்துல நிம்மதி இருக்கும். பதினோராம் இடத்தை தனிச்சுக்கிரன் பார்க்கிறார். லாபங்களும் வெற்றிகளும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு மிதுன ராசிக்காரர்கள் வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. Yogi Madan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.